Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துருக்கு சென்னையில். இதில் ஆக்டர் சுந்தீப் கிருஷ்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இணைந்திருக்கிறாரு. ஸோ அவர் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம டைரக்டர் லோகி அவர்கள் கூட நின்று எடுத்துக்கிட்டு அந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. அதே போல் ஆக்டர் வருண் அவர்களும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. அவரும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறாரு. கூடவே ரஜினி சாரோட ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட்டை நோக்கி இந்த படத்தோடைய ஷூட்டிங் போயின்னு இருக்கு. இந்த ஒரு ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஷெடியூல் அப்படின்ற மாதிரி சொல்லணும். இந்த நிலையில் தான் இப்போ இந்த ஆக்டர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இந்த படத்தில் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு சமயத்தில் இப்போ ராயன் படத்தில் தனுஷ் கூட சேர்ந்து நடிச்சு அதுல வந்து ஒரு பயங்கரமாக கலக்கியிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்போ ரஜினி சார் கூட சேர்ந்து ஒரு நடிச்சிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இப்போ இண்டஸ்ட்ரியில. அது மட்டும் இல்ல, சென்னை டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேகசினுக்கு முக்கியமான ஒரு நடிகை ரெபா மோனிகா ஜான், நீங்க வந்து பிகில் படத்துல கூட பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல ரொம்பவே புகழ் பெற்றிருந்தாங்க அந்த படத்தின் மூலியமாக. ஸோ அவங்க இந்த படத்துல வந்து கூலி படத்துல இணைஞ்சிருக்கிறதாக அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இப்போ அந்த மேகசின்ல. ஸோ பல பேர் நம்ம வந்து அறிவிக்கப்பட்ட நிலையில யார் யாரெல்லாம் அதுல வந்து விடுபட்டிருந்தாங்களோ அவங்களோட பேரும் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ இந்த சொன்ன 3 பேருமே வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்லை. எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்தந்த நடிகைகள் அவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்க சம்மந்தமான ஏதாவது அப்டேட் ஏதாவது ரஜினி சாரோட பிறந்தநாளுக்கு ஏதாவது வருதான்னு பார்ப்போம். இது இல்லாம ஸோ தலைவரோட பிறந்த நாளுக்கு தளபதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கும், எப்படா டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்திருக்க நிலையில இப்போ ஒவ்வொரு தேட்டரை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக ரோஹிணி சினிமாஸ் இப்போ வந்து அவங்க வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காங்க, வெரி சூன் நாங்கள் வந்து இப்போ டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறோம் தலைவர் படத்துக்காக. ஸோ தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி படம் மாசா பார்த்தீங்கன்னா ஒரு ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க தமிழ்நாடு முழுக்க. ஆனால் செலக்டிவ் ஸ்க்ரீன்ஸில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது. உங்கள் ஏரியாவில் அந்த படம் வந்துனாக்கா மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.